ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிச்சாவரம். இங்கே பாருங்க, படகு பதிவு செய்யும் இடம். ஆனால் நம்ம இப்போ படகுலாம் போகிறது இல்லை, டைம் ஆயிடுச்சு. தெரியாதா உனக்கு? எல்லாரும் மீன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. டீயா? நம்ம எப்போ எங்கே போனாலும் எங்கே இப்படி தான் போகணுமா? Tea tea, ice cream ice cream ice cream. ஒரு ஒரு டைம் இந்த சைடு வந்திருக்கோம். எப்போ அப்படின்னா மாமாவை லவ் பண்ணும்போது வந்திருக்கேன். ஆனால் போட்டிங்லாம் போனதில்லை. அப்பயும் சரி தான், சும்மா வந்து பார்த்துட்டு போகிறது.
இதெல்லாம் புக்கிங் பண்ணணும்.
இதில் புக் பண்ணிட்டு போகணுமாம்மா? டைம் ஆயிடுச்சு. டைம் ஆயிட்டுங்கிறதுனால நம்மளாம் போட்டிங்லாம் இப்போ போக போகிறது இல்லை. சும்மா இங்கேருந்து பார்த்துட்டு வீடியோ எடுத்துட்டு நம்ம வந்து வீட்டுக்கு போக போகிறோம். வாவ், சூப்பராக இருக்குல்ல? இது உள்ளேயே அனுப்ப மாட்டாங்களா மாமா?
இதுதான் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. துடுப்பு படகு, எந்திர படகு, எதில் போகணும்னு சொல்லிட்டு சொன்னா சொல்லுவாங்க.
ஓ, இதில் எப்படியே போயிட்டு இது ஃபுல்லாக சுற்றிட்டு வருமா?
ஆமா,
ஓப்பா, நல்லா இருக்குல்ல?
துடுப்பு படகு தான் போறாங்க போற, அதுதான் நான் போறாங்க துடுப்பு.
எங்கே இருக்கு?
நீயும் போட்டு எப்படியா உட்காந்து ஏறி போயிட்டே இருக்கலாம்.
ஆ சரி.
அப்படியே போயிட்டு இருக்கோம். கை வலிக்க ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்துல.
ஆ
இதெல்லாம் சவுண்டு வரும்.
ஆமாம், துடுப்பு படகு, இயந்திர படகு.
இந்த ஒரு சிறிய சிறுவர்கள் 5 ரூபா, பெரியவர்கள்
சின்ன பிள்ளைங்களுக்குலாம் 5 ரூபாயாம், பெரியவங்களுக்குலாம் 10 ரூபாயாம். வெளிநாட்டு சிறுவர்களுக்கு 50 ரூபா, வெளிநாட்டு பெரியவர்களுக்கு 110 ரூபா.
முடிஞ்சிச்சு. கேட்போமா போயிட்டு?
வேண்டாமாம்மா, ஆஹா பயமா இருக்கு. உன் பிள்ளைகளாம் வேணாம் வேணாம், உன் பிள்ளைகள இதில் உட்கார வச்சுலாம் போக வேணாம், வேண்டாம், எனக்கு பயமா இருக்கு.
ஏ கேம் நிறைய பேர் போறாங்க. வாங்க போய் நின்று போட்டா போடு போடு
சூப்பரா இருக்குல்ல? வந்தாலாம் முன்னாடியே வந்துடணும், அப்பதான் கொஞ்சம் இதா இருக்கும்.
ஏன்னா
குட்டாசு கீழே விழுந்துடாத, இங்கே பாரு. வெளிநாட்டவர்களுக்கெல்லாம் 150 ரூபாயா மாமா?
150.
ஆ, இதை போட்டிருக்காங்களே தெரியல மாமா, புள்ள விழுந்துட போகுது. இது வந்து அலுவலகம் போல, இங்கே தான் புக் பண்ற இடம்.
அப்பா அப்பா அப்படியே திரும்ப
இந்த இடம் இது வந்து புக் பண்ற இடம் போல இருக்கு. அப்படியே பார்த்தோம் அப்படின்னா சுற்றி நம்ம இப்படி தான் வந்தோம் உள்ளார என்ட்ரன்ஸ் வெளியே. அது மாமா புள்ளைய எப்படி எங்களை இங்கே நிற்க வச்சுட்டு இதுதான் வந்து இது புக் பண்ணுற இடம். சீட்டெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. நிற்க வச்சுட்டு இவர் முன்னாடி போய் நின்றுட்டு இருக்காங்க. அங்கே தான் இப்போ நம்ம போகிறோம். இதுதான் அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிற இடம்.
வேணாம் முரளி வர்றதில்ல.
எப்படியே வந்த நீ? எப்படியே வந்த? ஏய் ஏய் அவளை கூப்பிடு மாமா.
சாப்பாடு எடுத்து கொடுத்தோம், சாப்பிட்டோம். அப்படியே பிச்சை வரம் வந்தோம். ஒரு 6 மணிக்கு மேலே விட மாட்டாங்களா அப்படின்னா
இங்கே பாரு, இந்த பாருங்க, இந்த இடம்லாம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கிட்ட வந்தாச்சு.
கிடையாதுல்ல.
போட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு, போதும்.
நாளைக்கு வருவியா நீ? சரி என் கூட இரு.
இங்கே ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க.
அதுவும் தெரியலையா?
இதுதான் வந்து இயந்திர படகு போல. அழகா இருக்குல்ல? யாராச்சும் ஊர்லேருந்து வந்தீங்கன்னா இங்கே வாங்க, நல்லாயிருக்கும்.
அவரும் தெரிதான். இது என்ன குச்சி குச்சா முளைச்சிருக்கு இலை, அதெல்லாம் என்ன ரேட்டு இதுல?
இங்கே எங்கே போயிருக்காங்க? இதுதான் வந்து அந்த போட்டில் போகும்போது அந்த சட்டை போட்டுப்பாங்களே அந்த போட்டு.
குச்சி குச்சா முளைச்சிருக்க இலை. ஏ இங்கே விடாத. அதான் என்ன அது?
ஐயோ தண்ணி ஓடிடுவோம் வாங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடாது, டைம் ஆயிடுச்சு, வாங்க போகலாம். நிறைய பேர் ஆனால் அந்த ஓரத்துலலாம் போயிருக்காங்க.
காடா எவ்வளோ ரேட்டு கேட்பாங்க? ஆள் தெரிஞ்ச ஆள் இருக்காங்க அங்கே.
கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் போட்டிங் போயிட்டு இருக்காங்க, நிறைய பேர் போகிறாங்க.
டூரிஸ்ட் தானா? இல்லை, 5 ரூபா 10 ரூபான்னு போட்டுருக்காது. போட்டிங் போகிறது எவ்வளோ வரும்?
இது வந்து இது போல இருக்கு, லைட் ஹவுஸ் மாதிரி இருக்குது. இது மேலே ஏறி எல்லாரும் ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க. அழகா
எவ்வளோ தூரம் போயிட்டு வருவாங்க? கொஞ்சம் தூரம் தான்.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த சைடு யாராச்சும் வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்துட்டு போங்க, சரிங்களா?
ஒரு வேளை சரக்குலாம் எடுத்துட்டு இங்கே வந்துருமாட்டு போய் உள்ளே போய் குடிச்சு குடிச்சு வருவோம் ஜாலி.
நாங்கள் எல்லாம் இப்போ ஃபோட்டோ எடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் பார்த்தா போட்டோ பார்த்தேன்.
நமக்கெல்லாம் ஃபோட்டோ மட்டும்தான் எடுக்க முடியும். இங்கே வந்தால் டைமுக்கு வராமல் இருக்கனால ஃபோட்டோவோடய முடியுது. ஏய் நில்லு வா, நில்லு இங்கே வா,
இந்த வாரம் கலைச்சல் வருது அப்படின்னு பார்த்துங்க, வச்சு பார்த்துங்க.
இங்கே பாரு மாமா
சரி இல்லை, ஆமாம் ஆமாம், அப்படியே அப்படியே சொல்றா பாருங்க.
ஃபோட்டோ. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பிச்சாவரம் வர ஆசை முடிவடைந்தது. இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக மறக்காமல். என் பொண்ணு வேற செம்ம கோவத்தில் போயிட்டு இருக்காங்க, போட்டிங்லாம் கூட்டிகிட்டு போகல அப்படின்னு.
என்ன சொல்றது?
ஐஸ்கிரீம் வாங்கி தரலனா இன்னும் கோவமாயிருவாங்களாம். போகிறப்ப இருந்த கடை கூட இப்போ இல்லை. டீ கடை, ஐஸ்கிரீம் கடை எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.